அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நம்ம பேச போகிறது வந்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இசை, ஜோதிடம், கணிதம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுணர்வு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த உள்ளுணர்வு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிக மிக திறமசாலியாக வந்து இருப்பாங்க. அதுபோக திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அன்பான கணவன் அல்லது மனைவி அவங்க வந்து கிடைப்பாங்க. அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கூடியவங்களாக இருப்பாங்க. திருவோண நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு மனிதர்களாக இருந்து செயல்படுவாங்க. அவங்க ரொம்ப திறமசாலியாக வந்து இருப்பாங்க திருவோண நட்சத்திரக்காரங்கள். சரிங்களா? சாதாரணமான திறமசாலி இல்லை, பயங்கரமான திறமசாலியாக இருப்பாங்க. மேக்ஸிமம் நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. அப்படி படிக்கல அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்களோட தொடர்பு வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேம்பட்ட தன்மை, படிக்காத மேதையாவெல்லாம் சில பேர் வருவாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு துறையில் இறங்கிட்டா கூட அந்த துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் தன் திறமையை வளர்த்தக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களா வந்து திருவோண நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்போ இப்படி தான் திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வயதில் ஒரு அதிர்ஷ்டம் வந்து வரும். சில நேரத்தில் வந்து இருபத்தி ஏழு வயதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எஃபெக்டான குட் எஃபெக்டான விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நட்சத்திரம். அது மகர ராசியில் இருக்குது. மகர ராசியில் இருக்கிற திருவோண நட்சத்திரம் வந்து ஒரு சிறப்பான அம்சமுடைய ஒரு நட்சத்திரமாக இருந்து கருதப்படுது. சரிங்களா? அவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டு எப்பயுமே, அதாவது செயல்பாடு வந்து படுறதுக்கு முன்னாடியே எல்லா திட்டத்தையும் போட்டு வச்சு அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துவாங்க. அப்படி ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடியதில் திருவோண நட்சத்திரக்காரங்களை ஒரு சூப்பர்மேனாக சொல்லலாம். இது இங்கிலீஷ் டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, if you born in this Thiruvona Natchathiram, you would be good supporter, educated and intelligent. Your greatest interest in music, astrology and mathematics. There will be your overwhelming, very power, powerful intuitions. You will get a glamorous, generous minded wife, husband. In your life at the age of ninth and twenty-fourth, expect good benefits. So when you attend the age of ninth, you ex- expect good efforts, good benefits, and the twenty-fifth also you get good benefits. And your wife also very knowledgeable and generous, generous and glamorous, glamorous related things also your wife or husband have. have. So Thiruvona Nakshatra is one of the uh, lucky, luckyable nakshatra. So which one person is getting the Thiruvona Nakshatra? They are supported, supported person, good supported persons and educated persons also. If, if they are going to not college or schools and educated, they are individuality, they are learning in the, the life pathway education. That is also helpful for the Thiruvona Nakshatra peoples and other peoples also. Mostly Thiruvona Nakshatra peoples is working in the owner position or management level position only. They are getting the good job position. Okay, this is the Thiruvona Nakshatra definition, small definition. If you like it, share it and subscribe my videos and my channels. Next video I will explain another one for you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R Jaiganesh. Thank you very much everybody. Bye now.